எயிட் ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரா வாரா.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் எல்லோருக்கும், தமிழ் பேசுற மக்கள் எல்லாருக்கும்
ஓம் வணக்கம். எனக்கு வணக்கம். என்ன சரி,
வணக்கம் வணக்கம். ரெண்டு கோடியே பதினாலு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரத்தி நூற்றி எழுபது பேர் வாசிக்கிறாங்களாம் இலங்கையில மொத்த சனத்தொகை.
வசிக்கிறாங்களாம்.
ஆ வாழ்றாங்க, வசிக்கிறாங்க.
ஆ ஆ
அப்ப இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு லட்சம் விட்டார சொன்னாங்க ஒரு வாய் தட்டு மாதிரி.
ஓ அப்படி.
அது சும்மா அப்படித்தானே டேம் பண்ணுவா டூம் பண்ணுவா என்ன பேசுற போது டக்குன்னு ஒரு ஃப்ளோவில் வாரதானே.
ஓ இப்போ
அதெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்கள் அரசியல் செய்யக்கூடாது, இதாண்டக்கூடாது.
ம் சரி. அப்ப இலங்கையினுடைய மொத்த சனத்தொகையை திரும்ப இருக்க சொல்லுங்க பாப்போம்.
மக்களே, பாடசாலை மாணவர்கள்லாம் போயிருப்பாங்க, பெற்றோர்களை கேட்டு வச்சுட்டு சொல்லுங்க. ரெண்டு கோடியே பதினேழு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரத்தி நூற்றி எழுபது பேர். இந்த நூற்றி எழுபது கடைசியில வருது, அந்த நூற்றி எழுபதுக்குள்ள நானும் நீங்களும் இருக்கிறோம்.
ம் ஓ இதுல அநேக மாணவர்கள் புத்தாண்டை கொண்டாட இருக்கிறார்கள். இது எப்படி இருக்கு?
பெரு பெரும்பான்மை மக்கள்.
பெரும்பான்மை என்றால் இது தமிழர்கள், சிங்களவர்கள்.
மற்றது வடக்குன்னு குறைவாமன்னா சனத்தொகை வளர்ச்சி சைபர் அஞ்சாக வீழ்ச்சி.
ம்
மேல் மாகாணத்துல அதிக மக்கள், மேல் மாகாணத்துல கம்பஹா மாவட்டத்துல அதிகமான மக்கள் வசிக்கிறாங்களா.
ம் ஒவ்வொரு மாகாண வாரியா பார்த்தாலும் இப்படி நாங்கள் சொல்லலாம் புள்ளி விவரங்களை.
ஓ அதுதானே.
அதே மாதிரி பொதுவா ஒட்டுமொத்தமாக இலங்கையில வாழ்றவங்களுடைய எண்ணிக்கை தான் முதல்ல சொன்னேன்.
ஆ முதல் சொன்ன.
ம்
சரி, பத்திரிகைகள் எடுத்து படிப்போம்னா இன்னைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட பல மன்றங்களுக்கான தேர்தலுக்கு இடைக்கால தடையாம்.
ம்
மனுக்களை ஆராய்ந்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவு வெளியிட்டிருக்கு. அந்த நிராகரிக்கப்பட்ட மனு தாக்கல் செய்யற நேரங்கள்ல போயிட்டு நாமினேஷன் டைம்ல அதுக்காக நாம் இதண்டு கலந்து ஆலோசிச்சு இப்படி விசாரணைகள்லாம் மேற்கொண்டு இப்போதைக்கு தற்காலிகமாக இடைக்கால தடை விதிச்சிருக்கிறாங்க.
நிராகரிக்கப்பட்ட ம் சின்ன சின்ன குறைகள். ம் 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 ஓ பிறகு ஆராய்ந்த பிறகு தீர்ப்பு வழங்கப்படும்.
ஆ தீர்ப்பு வழங்கப்படும்.
ம்
திரும்ப குறித்த நாட்கள் நடக்கும் போல அந்த குறித்த இடங்களுக்கான தேர்தல்.
இல்ல இப்படி இப்போதைக்கு இந்த இடைக்கால தடை தானே, இன்னும் தேர்தல் தள்ளி போடப்படல தானே அந்த தேர்தல் நடத்துறதுக்கான.
ஆ ஆ இல்லை மே ஆறு.
ஓ
ஆனா தீர்ப்பு எப்ப வரும்னு தெரியாது, என்ன அதுக்குள்ள வந்துருமா
ஓமோ மே பதினாறாம் தேதி தான். அப்ப வேற ஒரு தேர்தலாக நடக்கும். நீங்க தெளிவா இருக்கிறீங்க.
நடக்குமோ? நான் பாத்தீங்களா பேப்பர் படி கொஞ்சம் வாசிச்சேன்.
ம்
நான் அலசி ஆராய்ஞ்சு குடிசன தொகை மதிப்பு அறிக்கை ஜனாதிபதி அனுர அனுரவிடம் சமர்ப்பிச்சிருக்கிறாங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன் தானே, குடிசன தொகை மதிப்பெல்லாம் அறிக்கை செஞ்சு ஜனாதிபதியிடம் கையளிச்சிருக்கிறாங்க.
ஓ ம் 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 ம்
ருஸ்தி பிணையில விடுதலை. யார் இந்த ருஸ்தி என்று சொன்னா இவர் ஒரு போதை வஸ்துவோ அல்லது கடத்தல்காரரோ இல்லை, விளையாட்டுத்தனமா செஞ்ச வேலையால உள்ளே போட்டு அப்புறம் வெளியே வந்துட்டார்.
ம் ம்
என்ன செஞ்சாருன்னு சொன்னா, அந்த பிரபல வர்த்தக கட்டிடம் ஒன்று இருக்கு கொம்பனி தெருவில், அதுல குப்பை போடும் இடத்துல ஒரு ஸ்டிக்கர், ரெண்டு ஸ்டிக்கரை ஒட்டி இருக்கிறார்.
ம் ம்
அது சும்மா ஸ்டிக்கர் இல்ல, காசாவில் இடம்பெற்று வரும் அட்டூழியங்களுக்கு எதிராக ஒரு ஒட்டி இருக்கிறார். அதுக்கப்புறம் பிடிச்சி இருபத்தி ரெண்டு வயதான அந்த முகமது ருஸ்தியை அடைச்சிருக்கிறாங்க.
ம்
நேற்று வந்து ஆஜர் செய்ய ஆஜர் செய்யப்பட்ட போது நிபந்தனை அடிப்படையில் பிணையில விடுவிக்கப்பட்டிருக்கிறார்.
சரி.
சரியா?
ம்
நாமளே விசாரித்த சிஐடி மைத்திரியிடம் விசாரணை.
ம் ஓ
என்னத்துக்குன்னு சொன்னா, முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா ஜனாதிபதியா இருந்த காலத்துல இந்த அந்த ஜனாதிபதி நிதியத்தினூடாக மோசடிப்பட்ட அரசியல்வாதிகள் லிஸ்ட்டை பிடிக்கிறதுக்கு அவரை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறாங்க.
ஆ அதாவது அந்த பணத்தை பிழையாக பிரித்து பகிர்ந்து கொடுத்தார் என்ற அடிப்படையில் என்ன.
ஆ பிள்ளையா ஆ
அது மட்டுமல்ல, இப்ப நாமல் ராஜபக்ச அவர்கள் அழைக்கப்பட்டது அந்த பாட்டிய பாட்டியை பற்றி பாட்டியை பற்றி விசாரிக்கிறதுக்காகவும்.
அந்த பாட்டி விஷயம், பாட்டி வடை சுட்ட கதை.
ஆனா உடனே போயிட்டார். உடனே கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துல வெளியில வந்துட்டாரா உள்ள போயிட்டு.
உடனே உடனே உடனே. ஆமா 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 ஆமா.
ஆனா இவருக்கு என்ன நேரமா?
பாரு சிறுவன் சிறுவன் பாவம் வேண்டாம், சாப்பாடெல்லாம் கொடுத்துருப்பாங்க.
இவர் காலையில போனா பின்னேரம் வரைக்கும் இருந்திருக்கு. ஓ சரி. மைத்ரிபால சிறிசேன முன்னாள் ஜனாதிபதி நிறைய நேரம், அதாவது காலையில போனவர் பின்னேரம் வரைக்கும் விசாரிக்கப்பட்டாராம் என்று சொல்லப்படுகிறது.
ம் சாமர சம்பத்துக்கு தொடர்ந்து விளக்கம் அறியலாம்.
ஆமாம், அதாவது அவர் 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 அதிகாரத்தில் இருக்கும்போது ஒரு வங்கி சம்பந்தமான விஷயத்துல.
எனது தான் ஆ ஆ ஆமா ஆமா எனது தந்தை நலமாக இருக்கிறார்னு சொல்லி நான் தம்பி சொல்லியிருக்கிறார்.
ம்
மஹிந்த ராஜபக்சே பற்றி சும்மா தேவையில்லாத தேவை இல்லாத இதுகள் சமூக வலைதளங்களை பரவினதாம்.
ம் ம்
இல்லை இல்லை அவர் ஹீஸ் ஓகே என்ற மாதிரி சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
கொழும்பு மேற்கு முனைய பணிகளை ஆரம்பித்தது அதானே பாத்தீங்களா? ம் இந்தியாவுடனான பாதுகாப்பு ஒப்பந்தமானது புலிவாலாம் என்று ஜனாதிபதிக்கு புரிதல் இல்லை என்கிறார் உதயகம்மன்.
ஆ, பாதுகாப்பு என்ற போர்வையில தேவையில்லாம புலிவாலை பிடிச்சிட்டாங்கன்ற மாதிரி கதைச்சிருக்கிறார்.
ம் இந்த மாதிரி கேட்கிறாங்க.
ம்
அமெரிக்க தீர்வை வரி விதிப்பால் வரி விதிப்பால் வெளிநாட்டுத்துறை பாதிக்கப்படலாமா அண்ணா? பொருத்தமான கொள்கை வகுப்பு அவசியம் என்கிறது மக்கள் இந்த மக்களா மத்திய வங்கி சென்ட்ரல் பேங்க் சொல்லியிருக்கு.
ம் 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 ம்
தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி, கொழும்பு நகர சபைக்கும் பல உள்ளூராட்சி சபைகளுக்கும் தேர்தல் நடத்த நீதிமன்றம் தடை, மே பதினாறு வரை அமலில் இருக்கும் எனவும் உத்தரவு.
அப்படியானால் பெரிய நஷ்டம் அரசாங்கத்துக்கு.
ஆமா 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 ஆமா
அதாவது இப்படி தேர்தலுக்கான வேலையெல்லாம் நடந்துட்டது, திடீரென்று இப்படி தடை என்றால் பெரிய நட்டத்தை சந்திக்க வேண்டி வரும்.
அதானே என்ன
ம்
ஆ மக்களும் இனி அடுத்தது சும்மா போய் கேண்டு ஓட் போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ம் ம்
இல்லை, நாங்களுக்கு இவ்வளவு வேலை பிள்ளை இதுகள் கிடக்கு. என்ன கச்சதீவு இந்தியாவுக்கு இல்லை, கால் வைத்தால் சீனா வரமாம். தமிழகத்தின் பிரபல பத்திரிகையாளர் மணி சொல்லியிருக்கிறார். மணி என்ன மணி மணி என்று உங்களுக்கு ஒரு நண்பர் இருக்காருல்ல.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
சிஐடி விசாரணையில் மைத்ரி நாமலாம். நாங்க ஏற்கனவே பார்த்த செய்தி. சந்திரிகா ரணில் மைத்ரியை சந்திப்பதை தவிர்த்த மோடி சஜித்துடன் அதிக நேரம் சந்திப்பு.
ம்
அவங்க மூன்று பேரையும் தவிர்த்து சஜித்தோடு அவர் அதிக நேரம் சந்திச்சிருக்கிறார்.
இப்போ ரணில் விக்ரமசிங்க கிட்டடியில் போய் சந்திச்சாரு. ம் ம்
மோடி என்ற ஒப்பந்தம் ஈழத்தமிழருக்கு ஆபத்து என்று சொல்ல பெரும் துரோகம் என்கிறார் வைகோ.
ம் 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 ம்
உம் அதே மாதிரி இலங்கையும் இந்தியாவின் ஒரு பகுதியாகி விடலாம் என்று கம்பன் சந்தேகம் எழுப்புறார். இப்ப போட்ட டீல்கள் இதுகள்
ம் ம் ஆனால் இதே அரசாங்கம் இப்போ முதல் எதிர்கட்சியில ஆளுங்கட்சியில் இல்லாமல் சாதாரணமான கட்சியா இருக்கும்போது எப்படியெல்லாம் அந்த மோடி அவர்களுடைய வருகை நேரத்தில் விமர்சித்த விமர்சனங்கள், இன்னும் வெளிநாடு தலைவர்கள் வரும்போது விமர்சிக்கிற விமர்சனங்கள், இவற்றையெல்லாம் வீடியோக்களாக இப்போ திரும்ப பகிர ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஆ அதுதானே. ஆ பாத்தியலோ ஆ வந்து சேருது, கொஞ்சம் கொஞ்சமா எடுக்கிறாங்க.
எல்லாம் வந்து சேருது. இப்போ இந்த முறை மோடி அவர்களை அந்த வரவேற்ற இந்த அரசாங்கம் முதல் எப்படிலாம் கதைச்சதுன்னெல்லாம் போட்டிருந்தாங்க.
ஆ ஆ போட்டிருந்தாங்க.
அதில் ஏன் எதுக்காக வர்றாங்க இங்க?
எல்லாம் வேலை இல்லாதாக்கள் இப்படி என்னன்னா இப்படித்தானே வேலை இல்லாட்டி என்ன வேலை ஒன்று இல்லாம போயிட்டேன்னு சொன்னா சும்மா இருந்து இந்த இந்த மாதிரியான தேவை இல்லாத இதுகளை தான் கிண்டி கிண்டி பார்ப்பாங்க.
டில்வின்ஸ் ஆ ம் அதுதான் அதுதான் அதுதான். இப்போ இப்போ இல்லை அப்படி இல்லை.
அது ஒரு பிழைப்பா போயிட்டு எல்லாருக்கும் என்ன.
இப்போ இப்போ பாருங்க, இப்போ அமைச்சராக இருக்கிற டில்வின் சில்வா இருக்கிறார் தானே, முதல்ல அவர் முன்ன முன்ன வந்து இதே மாதிரி மோடி வந்தப்போ கடைசியா அவர் ஏன் மோடி வாரார் இலங்கைக்கு, அவர்கிட்ட சொந்த மாநிலமா இது, ஆ அவர்கிட்ட ஏதோ காணி மாதிரி வந்து பார்த்துட்டு போறதுக்கு வாரார், ஆ இதெல்லாம் அனுமதிக்க கூடாது இதெல்லாம் வெளியே இப்ப பகிர்றாங்க.
ஆ ஆ ஆ ரெண்டு கேள்வி. இந்தியாவுக்கு பதிலடி சீனாவின் டீல் ஆரம்பம் என்று புது ஜெயக்கொட கூறுவது என்ன என்ற செய்தி வந்திருக்கிறது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் ரோம் சாசனத்தை இலங்கை ஏற்றுக்கொள்வது அவசியமா? அதே போல சர்வதேச மன்னிப்பு சபை இதை வலியுறுத்தி இருக்கிறாங்கன்னா உலகம் இன்றைக்கு தினக்குரல் பத்திரிகை வெளிவந்த முற்பக்க செய்திகள், முக்கியமான செய்திகள் போட்டு வரோம்.
சரி சரி. என்ன ட்ரம்ப் அவர்களுக்கும் எலான் மஸ்க் அவர்களுக்கும் கடும் எதிர்ப்பு.
அதுதானே நேற்றும் நீங்க சொல்லி கொண்டிருந்தீங்க சூரியராங்கல்ல கேட்டுக்கொண்டு தான் இருந்தா.
அவங்க அமெரிக்காவில் விலைக்கு தான் போர் போராட்டம். ஓமம்.
அப்ப இப்படியான பிரச்சனைகளாக கிடக்குன்னா அப்ப நாளைக்கு சந்திப்போம் அண்ணா.
சரி, நன்றி.
பொற்கால புதல்ல போட்டு வரேன்.
ம் ஓகே.
இந்த ட்ரம்பை யாராலையும் அடக்க முடியாது. அவர் பின்வாங்க போவதில்லைன்னு சொல்லி போடு. நான் இதுல இருந்து பின்வாங்க போறதில்லை.
ம் நீங்க சொன்னாலும் கேட்க மாட்டேன்.
யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன்.
நீங்க சொன்னாலும்.
<laughs> பாய்.
பேப்பர் படியம் போறா.